காசாவை முழுமையாக ஆக்கிரமிக்க இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதன் பிரகாரம் நெதன்யாகுவின் போர் அமைச்சரவை காசாவை முழுமையாக ஆக்கிரமிப்பதற்கான இராணுவ நடவடிக்கைக்கு ஒப்புதல் அளிக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆஸ்திரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு காசா பகுதியை முழுமையாக ஆக்கிரமிக்கும் திட்டங்களை அறிவிக்க உள்ளதாக ஆஸ்திரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஹமாஸ் இயக்கத்தால் கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பகுதிகள் உட்பட முழு பகுதியிலும் இஸ்ரேல் ராணுவம் அதன் நடவடிக்கைகளை விரிவுபடுத்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவை முழுமையாக ஆக்கிரமிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதை பெஞ்சமின் நெட்டன்யாகுவின் அலுவலகத்தின் பெயர் குறிப்பிடாத மூத்த அதிகாரி ஒருவர் கூறியுள்ளார். ஹமாஸ் இயக்கமானது முழுமையாக சரணடையாமல் பணைய கைதிகளை விடுவிக்க மாட்டார்கள் எனவும், தற்போதைய நடவடிக்கை எடுக்காவிடின் பணைய கைதிகள் பட்டினியால் மரணித்து விடுவார்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த திட்டத்திற்கு கண்டனம் வெளியிட்டுள்ள பலஸ்தீன வெளிவிவகார அமைச்சு, காசாவை முழுமையாக இஸ்ரேல் முற்றுகையிடுவதை தடுப்பதற்கு அவசரமாக தலையிடுமாறும் உலக நாடுகளை கேட்டுக் கொண்டுள்ளது. முற்றுகையிடப்பட்ட பகுதியில் இஸ்ரேல் ராணுவத்தின் படை நடவடிக்கை 2 ஆண்டு நிறைவை நெருங்கி வரும் நிலையில் காசாவில் இஸ்ரேல் ராணுவத்தின் அடுத்த நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்க பெஞ்சமின் நெட்டன்யாகு இன்று செவ்வாய்க்கிழமை தனது போர் அமைச்சரவையை கூட்டவுள்ள நிலையில் இந்த தகவல்கள் வெளியாகியுள்ளன.